வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டிலிருந்து உங்களது பெயரையோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பெயரையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை நீக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி ஆன்லைன் மூலியமாக செல்ஃபாக நீங்களே நீக்கிக் கொள்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இங்கே என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயரை வந்து எப்பெல்லாம் நீக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து திருமணமாகி போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரை வந்து நீக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் வந்து விலகி தனி குடித்தனமாக போய் புதிய ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரை வந்து நீக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இறந்து போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரை வந்து நீக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரை வந்து நீக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான காரணத்தினால உங்களுடைய பேரை வந்து நீக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான நேரங்களில் என்னென்ன காரணத்துக்கெல்லாம் என்னென்ன விதமான டாக்குமெண்ட்டை வந்து பயன்படுத்தி நீங்களே செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய பெயரை வந்து நீக்கிக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த உறுப்பினர் வந்து திருமணமான பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டு அல்லது இன்விடேஷன், இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து கம்பல்சரி தேவைப்படும். இது தவிர அவருடைய ஆதார் கார்டு அட்ரஸை வந்து அவருடைய கணவருடைய ஆதார் கார்டு அட்ரஸுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து மாற்றிருக்க வேணும். அப்படி மாற்றப்பட்ட அந்த ஆதாருடைய காப்பி ப்ளஸ் இந்த இன்விடேஷன் அல்லது மேரேஜ் சர்டிஃபிகேட், இது ரெண்டையும் இணைத்து அவருடைய பெயரை வந்து எளிதாக நீக்கிக் கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயரை வந்து நீக்கி தனி குடித்தனமாக போய் அதுக்கு வந்து ration கார்டு வந்து அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய ஆதார் கார்டு அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து தற்போது எந்த அட்ரஸுக்கு வந்து போக போகிறீங்களோ அந்த அட்ரஸுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நீங்கள் போகக்கூடிய அந்த வீடு வந்து சொந்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பேரிலோ அல்லது உங்களுடைய மனைவி பேர்லையோ நீங்கள் வந்து வீட்டு வரி ரசீது வந்து போட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய அந்த வீடு வந்து வாடகை வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களது பேரிலோ அல்லது உங்களுடைய மனைவி பேர்லையோ ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து எந்த ஒரு கேஸ் கனெக்ஷனுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து உங்கள் பேரிலோ அல்லது உங்களுடைய மனைவி பேர்லையோ ஒரு புது கேஸ் கனெக்ஷன் வந்து போட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மாற்றிருக்கணும். அப்படி மாற்றப்பட்ட அந்த ஆதாருடைய ஒரு காப்பி ப்ளஸ் இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சேர்த்து இணைச்சு உங்களுடைய பேரை வந்து பழைய ration கார்டுலேருந்து நீக்கி நீங்கள் வந்து புதிய ration கார்டுக்கு வந்து எளிதாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இறந்து போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பேரை வந்து பழைய ration கார்டில் நீக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய இறப்பு சான்றிதழை வைத்து அவருடைய பெயரை வந்து எளிதாக நீக்கிக் கொள்ளலாம். ஒருவேளை அவருடைய மனைவி பெயரையும் நீக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மனைவிக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து திருமணம் செய்து கொண்டதற்கான ஏதாவது ஒரு ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஒன்று வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டு அல்லது இன்விடேஷன், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு அந்த கணவருடைய இறப்பு சான்றிதழை வைத்து அந்த மனைவி பெயரையும் எளிதாக பழைய ration கார்டில் வந்து நீக்கிக் கொள்ளலாம். ஒருவேளை இந்த கணவன் மனைவி இருவருக்குள்ள ஏதோ ஒரு காரணத்தினால டைவர்ஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து கணவன் பேரையோ அல்லது மனைவி பேரையோ இந்த கூட்டு குடும்பத்திலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து டைவர்ஸ் ஆனதற்கான அந்த ஆர்டர் காப்பியை வைத்து அவரு அவர்களுடைய பெயரையும் எளிதாக நம்ம வந்து நீக்கிக்கொள்ளலாம். இந்த ப்ரொசீஜர் படி தான் ஒரு பெயரை வந்து நீக்கணும் அப்படின்னா நீக்க முடியும். அதே மாதிரி ஒரு ration கார்டில் வந்து ரெண்டு உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து தலைவராக இருக்கார், ஒருத்தர் வந்து மெம்பராக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் யாராவது ஒருத்தர் வந்து பேரை வந்து நீக்கம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீக்கம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ration கார்டை பொறுத்தவரை குறைந்தது ரெண்டு நபர்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அரசு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விதிமுறை. அதன்படி தான் அவர்களுக்கு வந்து ration கார்டு வந்து தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிறாரு அப்படின்னா யார் உயிருடன் இருக்காரோ அவர் வந்து லைஃப் லாங்காக அந்த ration கார்டை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு அந்த தலைவர் வந்து இறந்து போகிறாரு அப்படின்னா இந்த உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர் வந்து தலைவராக நீங்கள் வந்து அவருடைய ration கார்டை வந்து மாற்றிக்கலாம். உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இறந்து போகிறாரு அப்படின்னா அந்த தலைவராக இருக்கக்கூடிய நபர் வந்து லைஃப் லாங்காக அவருடைய ration கார்டை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் அரசு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விதி. அதன்படி தான் அவருடைய ration கார்டை வந்து பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்தந்த காரணத்தினால உங்களுடைய பெயரை வந்து எளிதாக நீங்கள் வந்து நீக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி நீக்கம் செய்யும் போது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த விதமான டாக்குமெண்ட்டை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். இதன்படி உங்களுடைய பெயரை வந்து நீக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ப்ரொசீஜர் படி உங்களுடைய பெயரை வந்து நீக்கம் செய்தீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய பெயர் வந்து நீக்கம் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுடைய பெயரை வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து நீக்கம் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ லைவாக நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய லேப்டாப்பு அல்லது உங்களுடைய ஃபோனில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த ப்ரௌசரில் போயிட்டு T N P D S dot G O V dot I N அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இது முழுக்க முழுக்க இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ration கார்டுடைய வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினரை நீக்கு அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய ration கார்டுடன் எந்த ஃபோன் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கோ அந்த ஃபோன் நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க.
டைப் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த கேப்சா குறியீடை வந்து கரெக்டாக அந்த இடத்த வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து போகும். அந்த ஓடிபியை பொறுத்தவரை ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே நீங்கள் அந்த ஓடிபியை நம்பரை வாங்கி இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணணும். பதிவு செய் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. இப்போ இதில் வந்து குடும்ப உறுப்பினரை வந்து நீக்கம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த ஆவண வகையை வந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இதில் வந்து வரும். அவர் வந்து இறந்து போயிருந்தார் அப்படின்னா இறப்பு சான்றிதழ் வந்து கிளிக் பண்ணிங்க. அவர் வந்து திருமணமானவராக இருந்தார் அப்படின்னா அந்த திருமண சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து ஒரு தனி குடும்பமாக போக போகிறீங்க, அதுக்காக இந்த ரேஷன் கார்டில் வந்து உங்களுடைய பேரை நீக்கிறேன் அப்படின்னா இந்த இதர அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிருந்துச்சு, அதனால் வந்து நான் அதிலேருந்து பிரிந்து போக போகிறேன் அப்படின்னா இந்த இதர அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி என்ன காரணமோ அந்த காரணத்தை வந்து இதில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து நாம் வந்து திருமணம் ஆயிடுச்சு, அந்த திருமணமான உறுப்பினர் வந்து அவருடைய பழைய ரேஷன் கார்டில் அவருடைய பேரை வந்து நீக்க நினைக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திருமண சான்றிதழ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய அட்ரஸ், அதாவது நீங்கள் திருமணமான பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் அட்ரஸ் வந்து என்ன அட்ரஸோ அதே அட்ரஸுக்கு வந்து உங்களுடைய ஆதார் கார்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மாற்றிருக்கணும். அந்த ஆதாரோட உங்களுடைய இன்விடேஷன் அல்லது உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் மெர்ச் பண்ணி, அதாவது ஒரு எம்பிக்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த ஃபைலுடைய ஃபார்மேட்டு ஒன்ஸு ஜேபக்காக இருக்கலாம் அல்லது பிடிஎஃப் ஃபார்மேட், இந்த ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும். அது இப்போ இந்த இருக்கக்கூடிய சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து எங்கே ஸ்கேன் ஆயிருக்கோ அங்கே போயிட்டு இதை கரெக்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்க. அப்லோட் பண்ணிவிட்டு பதிவேற்று அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த மெசேஜ் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஃபைலுடைய சைஸு அந்த ஃபார்மேட் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த மெசேஜ் வரும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டு அந்த ஃபைல் சைஸ் எல்லாமே கரெக்டு அப்படிங்கிறது வந்து அர்த்தம். இப்போ வந்து ரீசன் கேட்டிருக்காங்க, உங்களுடைய பெயரை வந்து எதுக்காக நீங்கள் வந்து நீக்கம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷ்லேயும் கேட்டிருக்காங்க, தமிழ்லையும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜில் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் ஏதாவது ஒன்றை வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய உறுப்பினரில் யார் பேரை வந்து நீக்கம் பண்ண போகிறீங்களோ அவருடைய பேரை வந்து இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இதில் போயிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. மாற்றி டிக் பண்ணிடாதீங்க. யாருடைய பேரை நீக்கம் பண்ணுறீங்களோ அவருடைய பேரை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து டிக் பண்ணிக்கங்க. இந்த கீழே இருக்கக்கூடிய டிக்ளரேஷனை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு இந்த பதிவு செய் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இந்த நம்பரை வச்சு தான் உங்களுடைய பேர் வந்து நீக்கம் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். இதை எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த இருக்கக்கூடிய இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். அதாவது உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதாவது இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஆப்ஷனுமே டிக் ஆகிருக்கும். டிக் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீக்கியாச்சு அப்படிங்கிறது வந்து அர்த்தம். அப்படி நீக்கின அந்த பேரை வச்சு நீங்கள் வந்து புதிய ரேஷன் கார்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.